தலைவர் Rajinikanth மற்றும் கமல்ஹாசன் இவங்களில் கேபி சாருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க யார் அப்படிங்கிற கேள்வியை கேபி சாரோட மகளான புஷ்பா கந்தசாமி அவர்களிடம் நிருபர் வந்து கேட்டார். அதுக்கு புஷ்பா கந்தசாமி என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே கேபி சாருக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவங்க தான். ஒரு நடிகராக பார்க்கும்போது கமல்ஹாசன் அவர்களை பற்றி சிலாகிச்சு பேசுவார். அதே சமயம் ஒரு மனிதராக பார்க்கும்போது Superstar Rajinikanth அவர்களை பற்றி ரொம்பவே அக்கறையுடன் சிலாகித்து பேசுவார்.
ஸோ நடிப்பு அப்படின்னு பேசும்போது கமலை பத்தி ரொம்ப பிரஸ்தாபிச்சு பேசுவார். ஒரு ம- மனுஷனா பேசும்போது Rajini யை பத்தி ரொம்ப பேச இது.
அது மட்டும் இல்லாமல் Rajini சார் மேலே இன்னும் நிறைய கேர் எடுத்துப்பார். அதாவது Rajini சார் உடல்நிலை சரியில்லாத இருந்த சமயத்துலலாம் Rajini சாருக்கு ரொம்ப கூடவே இருந்து பக்கபலமாக இருந்தது. அப்புறம் லதா அவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புனது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து Rajini சாருக்காக கேபி சார் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க மகளான புஷ்பா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களை எல்லாருக்குமே பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இதுதான். அவர் வந்து ஒரு சிறந்த மனிதர், நல்ல மனிதர், அதை தான் எல்லாருமே சொல்லுவாங்க.